நல்லா குடிங்கோ குடிச்சிங்கன்னா உங்கள் ஜாதியை முன்னேறிடும் எவ்வளோ நாளாக உற்பத்தி பண்ணுறோம் நாங்கள் பீர் வேணுமா ஒஸ்கி வேணுமா கிஸ்கி வேணுமா ரம்மு வேணுமா ஜிம்மு வேணுமா அது வேணுமா எல்லாம் நாங்கள் தாராளமாக உற்பத்தி பண்ணுறோம் குறையில்லாமல் செய்கிறோம் அப்படின்னு இங்கே குடிக்க வைக்கிற இந்த மகானுபாவர்கள் அதிலிருந்து இந்த மக்களை மீட்க முடியாதா என்று தவிக்கிற நான் இப்போ கவிஞர்கள் பேசும்போது கூட ரெண்டு மூன்று பேர் சொன்னார்கள் ஊமஜனங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கோட்டையில் சந்தித்து முப்பத்தஞ்சு நிமிஷம் அவர்களுக்கு வகுப்பு எடுத்தேன் பத்து புள்ளி அஞ்சு ஆதிவாரி கணக்கெடுப்பு பற்றி அப்போ நான் சொன்னேன் தம்பி இந்த ஜனங்களுக்கு உங்களை விட்டால் யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படி தலையாட்டினார் ஆனால் இந்த ஊமை ஜனங்கள் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதத்தில் பேச போகிறாங்க ஊமை ஜனங்கள் பேச போகிறாங்க எப்படி பேசுவாங்கன்னா நாடே கெடுகெடுக்க நாடே ஸ்தம்பிக்க ஊமை ஜனங்களா இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய இது சாய குடை சாய கோலோச்சுவது போதுமலா சாமி என்று விட்டு ஓட இந்த ஊமை ஜனங்களுக்கு தைரியம் வர அவர்கள் பேச போகிறாங்க இந்த நாடு பார்க்க போகுது இந்த நாடு தாங்காது ஏன் உங்கள் அப்பாவும் விட்டு சொந்தியாக நாங்கள் கேட்குறோம் பத்து புள்ளி அஞ்சு இது எங்கள் நாடு எங்கள் பூமி எங்களால் வளர்ந்தது எங்கள் மண் உனக்கு இங்கே என்ன வேலை உனக்கு இங்கே என்ன வேலை உனக்கு இங்கே என்ன வேலை கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா எனக்கு அவமானமாக இருக்குது உன்ன போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா எனக்கு அவமானமா இருக்குது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு உங்ககிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை காட்டுற அதுக்கு எதுக்கு நீங்கள் முதலமைச்சர் ஆக ஏதோ நடக்க போகுது நடத்தி காட்ட போகிறோம் அண்டங்கெடுக்கலிருந்து நடுங்க போகுது